வணக்கம், welcome to SSR-IAS education. So நம்முடைய சேனலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலத்தில் வந்து சட்டங்கள் பற்றி நம்ம படிக்க போகிறோம். ஓகேவா? ஸோ பேசிக்காக நம்ம வந்து ஒரு கேஸை வந்து எப்படி மூவ் பண்ணலாம், ஒரு கேஸ்லேருந்து நம்ம எப்படி ஒரு கேஸ் ஃபைல் பண்ணலாம், இந்த பற்றி நம்ம சேனல் மூலமாக வந்து இனி வரக்கூடிய காலத்தில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இன்றைக்கி இந்த மொதல் வீடியோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா CSR, FIR, DSR இந்த மூணுக்கும் வந்து என்ன டிஃப்ரெண்ட்டு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள், CSR அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கம்யூனிட்டி சர்வீஸ் ரிஜிஸ்டர். ஓகேவா? கம்யூனிட்டி சர்வீஸ் ரிஜிஸ்டர் இதை தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷார்ட்டாக நம்ம CSR அப்படின்னு வந்து சொல்கிறோம். செகண்ட் ஒன் பார்த்திங்க அப்படின்னா FIR. So first information record or report, இதை வந்து நம்ம FIR அப்படின்னு வந்து சொல்லலாம். தேர்ட் ஒன் பார்த்திங்க அப்படின்னா DSR. So இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் சிச்சுவேஷன் ரெக்கார்டு, அப்படி இல்லைன்னா ரேட் அப்படின்னு வந்து சொல்லலாம். District situation rate. Okay, so இந்த மூணுக்கும் வந்து என்ன டிஃப்ரெண்ட்டு, இதை வந்து யார் யார் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத ஃபுல் எக்ஸ்பிளனேஷனோட பார்க்கலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு ஒன் பார்த்திங்க அப்படின்னா கம்யூனிட்டி சர்வீஸ் ரிஜிஸ்டர். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா CSR அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஸோ இது வந்து நீங்கள் உங்கள் பக்கத்து வீடு, ஓகேவா? ஸோ இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களோட ஒரு ரிலேஷன்ஷிப் கூட வந்து சண்டை போடுறேன் அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு நான் வந்து ஒரு இது கேஸ் கொடுப்பேன் இல்லையா, ஒரு மனு கொடுப்பேன். அந்த மனு பேர் பார்த்திங்க அப்படின்னா அந்த காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய காவல் அதிகாரி வந்து பெற்றுக்குருவாங்க, ஏற்றுக்குருவாங்க. அந்த மனுவை வந்து ஏற்றுக்கிட்டு இந்த CSR வந்து ஃபைல் பண்ணுவாங்க. ஓகேவா? இந்த ஃபைல் வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த ஒரு மனுவை வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை வந்து போலீஸ் அதிகாரி வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷன் வந்து ஏற்றுக்கிட்டாங்க. ஓகே, ஸோ அதுக்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா இந்த CSR, அதாவது நம்ம வீட்டுக்கும் நம்ம பக்கத்து வீட்டுக்கும் நம்ம வயலுக்கும் ஒரு பக்கத்து வயலுக்கும் நடந்த சண்டையை உண்மைதானா அப்படிங்கிறத ஒரு என்கொயரி பண்ணதுக்கு தான் பார்த்திங்க அப்படின்னா இந்த CSR வச்சு என்கொயரி பண்ணுவாங்க. ஓகே, ஸோ நம்ம வீட்டுக்கும் பக்கத்து வீட்டுக்கும் சண்டை நடக்கு, அந்த சண்டையை வந்து நம்ம போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போகும்போது ஒரு மனுவாக எழுதி கொடுப்போம். அந்த மனுவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இதுதான் பார்த்திங்க அப்படின்னா CSR copy அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த CSR copy, ஓகேவா, நம்ம கேஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அந்த கம்ப்ளைண்ட் வந்து உண்மையாகும் பட்சத்தில் அந்த காவல்துறை அதிகாரி SI வருவாங்க, இல்லைன்னா இன்ஸ்பெக்டர் வருவாங்க, யாராவது ஒருத்தவங்க வந்து வருவாங்க இல்லையா என்கொயரி பண்ண. அப்படி உண்மையாகும் பட்சத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த CSR வந்து FIR வந்து மாற்றம் செய்யப்படும். ஓகேவா? ஸோ அதை தான் வந்து நம்ம FIR, first information report or record அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். ஓகேவா? CSRலேருந்து FIRக்கு மாறும். இந்த FIR வந்து கன்ஃபார்ம் ஆயிரும். ஓகேவா? CSRல வந்து என்கொயரி பண்ணுவாங்க. CSRல வந்து என்கொயரி பண்ணும்போது அது வந்து குற்றம் நடந்தது உண்மைதான் அப்படின்னு ஆணித்தரமாக அடித்தரமாக வந்து நம்பப்படும் போது சாட்சியங்கள் அடிப்படையில் வந்து FIR file பண்ணுவாங்க. FIR file பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா யார் என்ன தப்பு பண்ணலாம், யார் சைடு நல்லது இருக்குது, யார் சைடு தீங்கு இருக்குது, யார் உயிருக்கு வந்து யார் பங்கம் விளைவிச்சாங்க அப்படிங்கிறத என்கொயரி பண்ணுறது தான் பார்த்திங்க அப்படின்னா இந்த FIR. So FIR file பண்ண பிறகு பார்த்திங்க அப்படின்னா நம்ம கோர்ட்டு கேஸு அப்படின்னு நம்ம அலைவோம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா DSR. So இந்த DSR பார்த்திங்க அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் சிச்சுவேஷன் ரேட். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்னை டிஸ்ட்ரிக்டில் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு நாளில் எவ்வளோ குற்றங்கள் நடக்குது, என்னென்ன நடந்துக்கிட்டு இருக்குது, யார் யார் இதுக்கு முன்னக்கூட்டி வந்து என்னென்ன குற்றங்கள் பண்ணியிருக்காங்க, இது எல்லாமே வந்து கணக்கெடுப்பாங்க. ஒவ்வொரு நாளுமே வந்து டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே வந்து கணக்கெடுத்துகிட்டு இருப்பாங்க. ஸோ இது வந்து நமக்கு வராது. இந்த CSR FIR இது மட்டும்தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மக்களுக்கு நமக்கு வந்து பொதுவானது, நம்ம எல்லாருக்குமே வந்து தெரிந்திருக்கக்கூடியது. ஸோ தெரியாதவங்க என்ன அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோ பதிவு மூலமாக வந்து தெரிஞ்சுக்கோங்க. டிஎஸ்ஆர்னு பார்த்திங்க அப்படின்னா இது வந்து காவல்துறை சர்க்குலேஷன் அதுக்குள்ளே அஃபிஷியலாக வந்து சம்மந்தப்பட்டது தான் இந்த DSR, district situation rate. ஓகேவா? ஸோ ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்குது அப்படின்னா இப்போ சென்னை இருக்குது. சென்னை பார்த்திங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு டிஸ்ட்ரிக்ட், ஒரு மாவட்டம். அதிலே வந்து பல மாவட்டங்கள் வந்து பிரிஞ்சிருக்கு, பல கிராமங்கள் நகரங்கள் அப்படின்னு நிறையாவே இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு ஸ்டேஷனுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டேஷன் ஒவ்வொரு லிமிட் இருக்கும் இல்லையா? அதில் வந்து என்னென்ன குற்றங்கள் நடக்குது, யார் யார் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஒரே குற்றவாளி பண்ணுறாங்களா இல்லைன்னா வேறு வேறு குற்றவாளி பண்ணுறாங்களா, போராட்டம்லாம் எங்கே நடக்குது, அந்த போராட்டத்தில் வந்து எதுவும் ஒரு தீவினைகள் வந்து இருக்கா, இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சர்க்குலேஷன் அந்த மானிட்டர் வந்து டெய்லியுமே வந்து பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இதுதான் பார்த்திங்க அப்படின்னா DSR அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். ஓகே, ஸோ பார்த்திங்க அப்படின்னா CSR அப்படின்னா கம்யூனிட்டி சர்வீஸ் ரிப்போர்ட், FIR அப்படின்னா ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட், DSR அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் சிச்சுவேஷன் ரேட். ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து மிக முக்கியமானது. இதில் ஃபஸ்ட்டு ரெண்டு மட்டும்தான் நமக்கு வந்து பொருந்தும். ஓகேவா? தேர்ட் ஒன் DSR வந்து காவல்துறைக்கு அஃபிஷியலாக வந்து சம்மந்தப்பட்டது, இது வந்து நமக்கு வராது. ஸோ நமக்கு மக்களுக்கு தேவையானது பார்த்திங்க அப்படின்னா CSR. So CSR அப்படின்னா பார்த்தீங்கன்னா இன்னொரு டைம் சொல்கிறேன், CSR அப்படின்னா நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கீங்க அப்படின்னா அந்த கம்ப்ளைண்ட் வந்து காவல்துறை அதிகாரி வந்து பெற்றுக்கிடுவாங்க. பெற்றுக்கிட்டு CSR அப்படிங்கிற ஒரு இதை வந்து ரிசிப்டை வந்து உங்ககிட்ட கொடுப்பாங்க, அது பேர் CSR. ஓகேவா? ஸோ அந்த CSR வச்சு பார்த்திங்க அப்படின்னா என்கொயரி பண்ணுவாங்க. அப்படி என்கொயரி பண்ணும்போது அந்த குற்றம் நடந்தது உண்மைதான் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டது அப்படின்னா சிஎஸ்ஆர்லேருந்து எஃப்ஐஆருக்கு வந்து காப்பி பண்ணுவாங்க. ஸோ FIR copy பண்ணதுமே பார்த்திங்க அப்படின்னா அப்படி இப்படின்னு கோர்ட்டு கேஸ் அப்படின்னு நம்மளாலே தான் செய்வோம். ஓகேவா? ஸோ இந்த DSR வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பொருந்தாது, காவல்துறைக்கு வந்து பொருந்தும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா அதே மாதிரி இந்த CSR FIR இருக்கு இல்லையா, இந்த சிஎஸ்ஆரில் வந்து ஒரு டிஜிட் நம்பர் இருக்கும். ஓகேவா? அந்த டிஜிட் நம்பரை வச்சு CSR, அதாவது நீங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வந்து என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிறத வந்து தமிழ்நாடு போலீஸ் அஃபிஷியல் பேஜில் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி FIR, உங்களுடைய நீங்கள் ஒரு FIR கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த FIR status வந்து எந்த ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிறதே வந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே வந்து செக் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இது வந்து நீங்கள் வீட்டில் இருந்தே பண்ணக்கூடியது, முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா?
ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கூட கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுக்கு என்ன தகவல் வேணும் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணிங்க அப்படின்னா அடுத்த வீடியோ பதிவில் நான் உங்களுக்கு வந்து அதை வீடியோவாக வந்து அப்லோடு பண்ணுறேன். ஓகேவா? ஸோ அடுத்த சட்டத்தில் வந்து நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஸோ இது மாதிரி மேலும் தகவல் பெற நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.